வணக்கங்க. இது ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி பூஜை அப்போ தாங்க எடுத்த வீடியோங்க இது. அன்னைக்கு நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு சும்மா நான் எளிமையான முறையில் நான் இந்த நவராத்திரி பூஜையை பண்ணேங்க. அதுதாங்க நான் இந்த வீடியோவாக எடுத்து நான் போடுறேங்க. அன்னைக்கு நான் வராகி அம்மனுக்கு 5 விதமான அபிஷேகம் பண்ணேங்க. பால், தயிர், சந்தனம், பன்னீர் எல்லாமே வச்சு ஒரு 5 விதமான அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் 5 விதமான நெய்வேத்தியம் பண்ணேங்க. சக்கரை பொங்கலுங்க, தயிர் சாதம், கடலை, கூழ், பானகம். அம்மனுக்கு வராகி அம்மனுக்கு பிடிச்சது பானகம் தாங்க. பானகம் எல்லாம் வச்சுட்டு நான் வந்து 5 விதமான அபிஷேகமும் 5 விதமான பிரசாதமும் வச்சு நான் 5 தீபமும் வச்சு நான் வழிபாடு செஞ்சேங்க. நான் சிம்பிளாக எளிமையான முறையில் என்னுடைய வீட்டில் நான் எப்படி செஞ்சேனோ அதை தாங்க நான் எடுத்து வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. நான் காலையில் எழுந்து இந்த பூஜை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்க நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து நான் பண்ணி முடித்ததுக்கப்புறம், நான் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் ஒரு 10 மணிக்கு மேலே தாங்க எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து வாராகி அம்மன் வந்து இருக்கிறாங்க. சப்தமாதா கன்னி கோயில் இருக்குதுங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க. ஆனால் ஃபேமஸாக சூப்பராக பண்ணுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வித அலங்காரத்தில் இருப்பாங்க. இந்த வாட்டி வந்து பச்சை கலரு, அடுத்த வாட்டி போனால் ரோஸு, எல்லோ, அந்த மாதிரி கலர் எல்லாமே அங்கே வழிபாடு செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இவ்வளோ நாள் நான் இங்கே இருக்கிறேங்க, எனக்கு தெரியல, எனக்கு இப்படி பூஜை பண்ணுவாங்கன்னா எனக்கு தெரியலங்க. நான் வராகி அம்மனை கும்பிட ஆரம்பித்த போது தாங்க எனக்கு அவங்க தெரியுது. எனக்கு அப்புறம்தான் எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வராகி அம்மன் கோயிலுக்கு இங்கே ரொம்ப ஃபேமஸாக பண்ணுறாங்கன்ட்டு. அங்கே ரொம்பவே சூப்பராக பண்ணுறாங்க. அங்கே தாங்க போய் நான் எப்போவுமே சரி ஒரு பஞ்சமி தினத்தன்னைக்கு நான் அங்கே போயிடுவேங்க. நான் ஒரு வருஷமாக அங்கே போய் தாங்க நாங்கள் கும்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் தேங்காய் தீபம் அங்கே போட்டுட்டு நான் கும்பிட்டுருங்க. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது அங்கே வீடியோ எடுத்து கூட நான் போடுறேங்க. ரொம்பவே சூப்பராக மனசுக்கு நிறைவாக அங்கே அவ்வளோ பார்க்க அழகாக இருக்குங்க. அங்கே யாருமே அந்த கோயிலுக்கு வர மாட்டாங்க. ஆனால் வராகி அன்ன தினத்துக்கு மட்டும் பஞ்சமி அப்போ அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. நான் அன்றைக்கி வந்து அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனையும் பண்ணிவிட்டு நான் வந்து ஓம் வராகி தாயே போற்றின்னு சொல்லி 108 தடவை நான் குங்கும அர்ச்சனையும் பண்ணேங்க. காயத்ரி மந்திரம் மொத்தத்தையும் நான் சொல்லிவிட்டு பூவாலையும் நான் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தேங்க. எப்போவுமே ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நான் இதே மாதிரி தாங்க அபிஷேகம் பண்ணி நான் படைக்கிறது. இங்கே நான் படைச்சி முடித்ததுக்கப்புறமா நான் கோயிலுக்கு போயிடுவேன். நான் கோயிலில் போய் அங்கே போய் நான் தேங்காய் தீபம் போட்டுட்டு நான் வேண்டிட்டு வந்துடுவேங்க.
இந்த வாட்டி கலசம் வச்சு தாங்க பண்ணுங்க. Thank you.